Hello, good morning all my friends. ரெண்டு மூணு நாளாக எங்கள் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்தனால நான் வீடியோ சரியாக எடுத்து போட முடியல. முத்துக்குரும்பு நான் அடைச்சிட்டேன். பப்பு குட்டி திறந்து விடணும். மாயா பொண்ணு மாத்திரம் இருக்கா, போக மாட்டேன்னு பிடிவாதம் பண்ணிட்டு படுத்திருக்கா. ரொட்டியெல்லாம் சாப்பிட்டானுங்க. பாவம் என் முத்துக்குரும்பு இருந்தால் என்ன ரொட்டி சாப்பிட்ருப்பான். அவனை அடைச்சிட்டேன். இந்த மாயப்பொண்ணு வரமாட்டான். நான் வாக்கிங் எனக்குள்ளேயே நடந்தேன். இன்றைக்கி வெளியில் போய் நடக்கலை. மாயப்பொண்ணு வந்து என்ன தான் அவள் ஜாலியாக விளாண்டாலும் அவள் மனசுக்குள்ளேயும் கண்ணுலேயும் ஒரு சோகத்தை நான் பார்க்குறேன் எப்பயுமே. என்னென்னா கொய்யாப்பழம் நல்லா மணக்குது மரத்தில். அவள் பயங்கரமான சோகம் இருக்குது அவளுக்கு. அவள் மனசுலையும் அவளோட முகத்திலே தெரியும், அவள் கண்ணிலே தெரியும். அவள் சந்தோஷமாகவே இருக்கலை. பாருங்கள், கவலையாக தான் இருப்பாள். காரணம் அவளோட பேர் ஜெட்லி இறந்து பத்து மாதம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆக போகிற நிலமையில அக்டோபர் வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. அவளுக்காக தான் அந்த முத்துக்குருமனையே வாங்கி விட்டோம். ஆனால் எதிர்பாரா பாராத விதமாக பத்து பதிமூணு மாதம் குட்டியாக இருக்கும்போது ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து போயிட்டான். இவன் இவன் எப்படியோ அவன் இவன் மாதிரியே இருப்பான், கொஞ்சம் பெருசாக இருப்பான். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் பிறந்த அன்னைக்கு இருந்து ஒன்றா பிறந்து ஒன்றா வளர்ந்தவங்க. அவனை ரொம்ப மிஸ் பண்ணுவாள் மாயா. அவனை தேடுனா நிறையா தடவை தேடி இருக்கா. அவளோட ஃபீலிங் எனக்கு நல்லா தெரியும். வாசப்படியில் பா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாள், எங்கடா போன என்னை விட்டுட்டுன்னு பாப்பா. அதை பார்த்தா எனக்கு அழுக தாங்க முடியாது. மாயா பொண்ணு பாவம். அவளுக்காகவே முத்துக்குருமனை குட்டி பயலாக வாங்கி விட்டு வளர்த்து அவளோட இனமே தான் அது. சரி, வாங்கி வளர்த்து இன்றைக்கி அவளுக்கு ஜோடி ஆக்கியிருக்கேன். ஒரு குட் நியூஸ் இருக்குது. ப்ளஸ் நான் இப்போதைக்கு சொல்லலை. உங்களுக்கு கூடிய விரைவில் மாயாவை பற்றிய ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த குட் நியூஸ்க்காக வெயிட் பண்ணுங்கள் இன்னும் கொஞ்ச நாள். எனக்கே எவ்வளோ நாள்னு தெரில. ப்ளஸ் கொஞ்ச நாளில் அந்த குட் நியூஸ் கிடைக்கும்.
பாவம் படுத்திருக்கா. எங்கள் புட்டன் வேறு வந்து எத்தனை கொய்யாப்பழம் வச்சுருக்கான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், புட்டு பையன் வந்து கொய்யாப்பழம் எத்தனை வச்சுருக்கான் பாருங்க. இங்கே வரும் அவன் சாப்பாடு கொய்யாப்பழம் ப்ளஸ் புட்டன் கூண்டுக்குள்ளே இருக்கான். புட்டன் கோணவாய் கோண மூக்கு வைப்பான். தங்க புட்டுக்கு நாலு வயசு முடிஞ்சிருச்சு தங்கனுக்கு, தங்க பயலுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முத்துக்குருமன் இல்லை, அவன் கூண்டுக்குள்ளே தூங்க போயிட்டான். இந்த மாய பொண்ணும் தூங்கிட்டா. இவ இவளோட சோகத்தை தீக்கிறதுக்காக வந்த முத்துக்குருமன். அதுக்கடுத்து இவளோட இன்னும் இவளோட சோகங்கள் தீரண்டா இன்னும் சில நிகழ்வு நடணும் நடக்கணும். அது தான் ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லியிருக்கேனே. அந்த குட் நியூஸ் நடந்துட்டால் மாய பொண்ணு இன்னும் ஜாலியாக சந்தோஷமாயிருவா. அதுக்காக எல்லோரும் வெயிட் பண்ணலாம். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அந்த குட் நியூஸ் நியூஸ் என்னன்றதை கூடிய விரைவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாயாவை கூண்டில் அடைக்கலாம். நன்றி, வணக்கம்.